Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த தமிழ் இலக்கணத்துல இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, உயிரளபெடையில அந்த மூன்று வகையில முதல் வகையான செய்யுளிசை அளபெடை பத்தி பார்க்க போறோம். சரி, ஒரு தடவை வந்து அந்த உயிரளபெடையோட வகைகளை மறுபடியும் வந்து பார்த்துக்கலாம். உயிரளபெடை மூன்று வகைப்படும். ஒன்று செய்யுளிசை அளபெடை, ரெண்டாவது இன்னிசை அளபெடை, மூன்றாவது சொல்லிசை அளபெடை. இந்த மூன்று வகையில முதல் வகையான இந்த செய்யுளிசை அளபெடை பத்தி பார்க்க போறோம். செய்யுளிசை அளபெடை என்றால் என்ன? செய்யுளில் ஓசை குறையும் பொழுது. என்னடா அடிக்கடி வந்து செய்யுள் என்ற வார்த்தையை பயன்படுத்துறானே அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த இலக்கணமே வந்து அதிகபட்சமாக இந்த செய்யுளுக்காக தான் வந்து உருவாக்கப்பட்டது. அதனாலதான் வந்து சில இடங்கள்ல வந்து சொல்லும்போது செய்யுளில் என்ற வார்த்தையோட ஆரம்பிக்கிறோம். செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக, இந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக நெட்டெழுத்துக்கள் நீண்டு அளவெடுக்கும். நெட்டெழுத்துக்கள் நீண்டு அளவெடுக்கும். அதற்கு தான் வந்து செய்யுளிசை அளபெடைன்னு பேரு. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, இசை நிறை அளபெடை. எதனாலன்னா அந்த ஓசையை, இசையை வந்து நிறைவு செய்வதற்காக வருகின்ற அளபெடை. அதனாலதான் இதுக்கு பேரு செய்யுளிசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடை. சில நேரங்கள்ல அசை நிறை அளபெடைன்னு சொல்லுவாங்க. சரி, இதை ஒரு எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். அதாவது இங்க பாருங்க, தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவால் பெய்யென பெய்யும் மழை. பொதுவா இந்த தொழால படிக்கும்போது தொழால் அப்படின்னு தான் படிப்பாங்க. ஆனால் இந்த ஓசையை கொஞ்சம் சாதாரணமா இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அதை நிறைவு செய்வதற்காக தொழால் இந்த ஆ வந்து இந்த நெடில் எழுத்து கூட நீண்டு வருகிறது. இந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக நெடில் எழுத்துக்கள் நீண்டு அளவெடுப்பது, தனது இரண்டு மாத்திரையிலிருந்து மூன்று மாத்திரையாக அளவெடுப்பது செய்யுளிசை அளபெடை. அதிகபட்சம் வந்து பாத்தீங்கன்னா இந்த செய்யுளிசை அளபெடை எதுல ஆரம்பிக்கும் அப்படின்னா ஆளு தான் வந்து அதை நட முடியும், ஆளுதான் வந்து முடியும். இது வேற ஏதாவது வந்து மாற்றங்கள் இருக்குன்னா இந்த மூன்றுத்தையும் வந்து உங்களுக்கு ஒரே வகுப்புல சொல்லும் போது அதோட வேறுபாடுகளை உங்களுக்கு புரியும்படி சொல்றேன். இப்போதைக்கு செய்யுளிசை அளபெடை என்பது செய்யுளில் ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் நீண்டு அளவெடுப்பது செய்யுளிசை அளபெடை என்று அழைக்கப்படுகின்றது. எடுத்துக்காட்டு தொழால். நண்பர்களே, நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.